கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள்லையும் கூட நம்ம வந்து ஒரு உவமையின் மூலியமாக ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளப் போகிறோம். கர்த்தர் நமக்கு ஒரு சத்தியத்தை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார் இந்த ஒரு சின்ன உவமையின் மூலியமாக. ஆமென். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற காரியம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபுட் அண்ட் வாட்டர், அதாவது நம்முடைய சாப்பாடும் நம்முடைய தண்ணீரும். நம்மளுக்கு வந்துட்டு இந்த ஃபிசிக்கல் லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்கிறதுக்கு எது ரொம்ப முக்கியம், நம்ம வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு, ஜீவனோடு இருப்பதற்கு இந்த சரீர பிரகாரமான லைஃப்பில் என்ன முக்கியம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பாடு, அதுக்கப்புறம் தண்ணி. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி தான், அதுக்கப்புறம் தான் சாப்பாடு. தண்ணி இல்லாமல் என்ன செய்ய முடியாது, வாழவே முடியாது. தண்ணி குடிக்காமல் வாழ முடியுமா நம்மளால்? வாழ முடியாது. ஸோ நம்மளுக்கு ரொம்ப இன்றியமையாதது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணீரும் சாப்பாடும் தான் ரொம்ப இன்றியமையாதது. அதுதான் நம்மை வந்து இந்த சரீர பிரகாரமான லைஃப்பில் ஜீவனோடு ஹெல்த்தியாக வைத்திருக்கிறது. ஆமென். அதே போல தான் ஆவிக்குரிய வாழ்வு என்ற ஒன்று நமக்கு இருக்கிறது. ஆமென். அப்போ பாருங்களேன், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ரெண்டு லைஃப் இருக்குது. ஒன்று இந்த உலக பிரகாரமான சரீர பிரகாரமான வாழ்வு, இது நாம் பார்க்கக்கூடியது. ஆனால் பார்க்க முடியாத ஒரு லைஃப் ஒன்று இருக்குது நம்மளுக்கு, அதுதான் ஆவிக்குரிய வாழ்வு. அந்த ஆவிக்குரிய வாழ்வு யாரோடு இருக்கிறது? பரிசுத்த ஆவியானவரோடு துவங்குகிறது. பரிசுத்த ஆவியானவரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்படித்தான் வாழணும் அந்த லைஃப். அப்போ தான் அந்த ஆவிக்குரிய வாழ்வு எப்படி இருக்கும்? ஹெல்த்தியாக இருக்கும். அப்போ ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு என்ன சொல்லித்தர சத்தியம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு சரீர பிரகாரமான வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து தண்ணியும் சாப்பாடும் இல்லாட்டினா நம்ம என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன். அவ்வளோதான், கொஞ்ச நாள் உயிரோடு இருப்போம், அதுக்கப்புறம் மரித்து போய்விடுவோம். அது நான் நம்ம நிறைய பேர் உடம்பு சரியில்லாதவங்கள பார்க்குறோம் இல்லையா? அவங்களால சாப்பிட முடியாமல் இருந்துச்சுன்னா என்ன செய்கிறாங்க? கொஞ்ச நாளில் மரித்து போய் விடுகிறார்கள். அந்த தண்ணியும் சாப்பாடும் அவங்களுக்கு குறைய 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 அவங்க சரீரமானது மரித்து போய் விடுகிறது. அதே போல தான் நமக்கு ஆவிக்குரிய வாழ்வு என்ற ஒன்று இருக்கிறது. அந்த ஆவிக்குரிய மனுஷனுக்கு நம்ம என்ன செய்யணும்? இதே மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும், இதே மாதிரி தண்ணி கொடுக்கணும். இது ரெண்டும் இன்றியமையாதது ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும். அப்போ அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் எது ஃபுட்டு எது வாட்டர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆண்டவருடைய வசனம், கர்த்தருடைய வசனம் தான் நமக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் சாப்பாடாக இருக்குது. அடுத்ததாக அவருடைய பிரசன்னம், பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் தான் நமக்கு தண்ணீராய் இருக்கிறது. ஆமேன். இது ரெண்டுமே ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்றியமையாதது. ஆமேன். நீங்கள் நினச்சிடக்கூடாது, ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணும்போது, ப்ரேயர் பண்ணும்போது கொஞ்ச நேரம் வந்து நம்மளுக்கு வந்து அபிஷேகத்தில் நிறைஞ்ச உடனே, இல்லை ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்த உடனே உடனே நம்ம என்ன நினச்சிட்றோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்டவருடைய பிரசன்னத்தோடு கூட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்றோம். இல்லை, அது வந்து அதை நான் இப்போ சொல்கிறது வந்து அதை குறிக்கலை. பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் அப்படின்னு சொல்லும்போது அது எப்பொழுதும் உங்கள் கூட இருந்துகிட்டே இருக்கணும். நீங்கள் ரட்சிக்கப்பட்டதிலிருந்து பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல் உங்களுக்கு பிரத்யேகமாக உங்கள் பர்சனல் லைஃப்பில் உங்களுக்குன்னு தனியாக இருக்க வேண்டும். அது வந்துட்டு நீங்கள் வந்து என்னதான் பிரசங்கம் கேட்டாலும் என்னதான் நீங்கள் பைபிள் படித்தாலும் ஆவியானவருடைய ஒரு பிரத்யேகமான பர்சனலான வழிநடத்துதல் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் வைத்திருக்கிறார். அது வித்தியாசமானதாக இருக்கும். எனக்கு வித்தியாசமானதாக இருக்கும், உங்களுக்கு வித்தியாசமானதாக இருக்கும். அது எப்படி உணர முடியும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, டெய்லி உங்களோட பேசுவார் அவர். உங்கள் வாழ்க்கையை பற்றி முழுவதுமாக அறிந்து கொண்டு வைத்திருக்கிற அவர் உங்களை பற்றி அறிந்திருக்கிற அவர் என்ன செய்வார்னா, டெய்லி உங்களோட பேசுவார். இதை பார்க்காதன்னு சொல்லுவார், இங்கே போகாதன்னு சொல்லுவார், இதை செய்யாதன்னு சொல்லுவார், இப்படி கோபப்படாதன்னு சொல்லுவார், இப்படி நடந்துக்கோ அப்படி நடந்துக்கோன்ற ஆலோசனைகளையும் கொடுப்பார். இதெல்லாம் வந்து பர்சனலாக உங்களுக்கு ஆண்டவர்கிட்ட இருந்து கிடைக்கிறது. இது உங்கள் வாழ்க்கையில் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணியே ஆகணும். இது இல்லாட்டினா, இல்லை நான் அடுத்தவங்க பிரசங்கங்கள் மூலியமாக தான் வழி நடத்தப்பட்டுட்டு இருக்கேன், பைபிள் வார்த்தை மூலியமாக வழி நடத்தப்பட்டுட்டு இருக்கேன், இது பத்தாது. அப்படியும் ஆண்டவர் வழி நடத்துவார், அப்படியும் ஆவியானவர் பேசுவார். ஆனால் அதையும் தாண்டி உங்களுக்குள்ள ஆவியானவர் இருந்து வழி நடத்துகிறார் தெரியுமா? அந்த ஒரு வழி நடத்துதல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அதுதான் கர்த்தருடைய பிரசன்னம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது எப்பொழுதும் உங்களோட கூடவே இருக்கணும். ஒரே ஒரு தடவை காலையில் தண்ணியை குடிச்சிட்டு மட்டும் நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, அந்த நாள் முழுவதும் வாழ்ந்துருவீங்களா? யோசிச்சு பாருங்க. அதனால ஒரே நாள் காலையில் ப்ரேயர் பண்ணுறது, அவர் பிரசன்னத்தை லைட்டாக உணர்றது, உடனே நான் பிரசன்னத்தெல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நினச்சிடவே கூடாது. அது முற்றிலும் தவறானது. எப்படி தண்ணியை நீங்கள் வந்துட்டு அடிக்கடி ஒரு நாளில் குடிச்சுக்கிட்டே இருப்பீங்களோ, அதே போல் பரிசுத்த ஆவியான வழி நடத்துதல் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து உங்களை கூட இருந்துக்கிட்டே இருக்கணும். உங்கள் கூட அவர் பேசிக்கிட்டே இருக்கணும், நீங்கள் அவர் கூட பேசிக்கிட்டே இருக்கணும். இதுதான் அவருடைய பிரசன்னத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. இது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் உங்களை வாழ வைக்கிறதா இருக்கிறது. தண்ணீர் இல்லாமல் எப்படி நம்ம வாழ முடியாதோ அதே போல் இந்த வழி நடத்துதல் இல்லாமல் நாம் மரணித்து விடுவோம். தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது. அதே போல் அந்த பிரசன்னம் இல்லாமல் என்ன செய்ய முடியாது, ஆவிக்குரிய வாழ்வு மரித்து போய்விடும். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுதான் ஆண்டவருடைய வசனம். வசனத்தை நீங்கள் எங்கேருந்தெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம்? பைபிள்லேருந்து பெற்றுக்கொள்ளலாம் வாசிக்கும் போது. அடுத்ததாக ஊழியக்காரர்களுடைய பிரசங்கங்கள் மூலியமாக நீங்கள் என்ன செய்யலாம், அந்த வார்த்தைகளை, உங்களுக்கான ரேமா வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளலாம். இப்படிப்பட்ட காரியங்கள் மூலமாக பல புத்தகங்கள் படிக்கும்போது, பிரசங்கங்களை கேட்கும்போது, பாடல்களை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கான ரேமா வார்த்தை அதன் மூலியமாக கடந்து வரும் ஆண்டவருடைய வார்த்தை. அப்போ அந்த ஆண்டவருடைய வார்த்தை இல்லாமல் என்ன செய்ய முடியாதுன்னா, உங்களால் என்ன செய்ய முடியாது, சரியான பாதையில் நடக்க முடியாது. அப்போ அது ரெண்டுமே ஈக்குவல். எதுவுமே தண்ணியும் வேணும், சாப்பாடும் வேணும். அதை மாதிரி பரிசுத்த ஆவியானுடைய பிரத்யேகமான வழிநடத்துதல் என்கிற உங்களுக்கு அந்த பிரசன்னமாகிய தண்ணீரும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வேணும். அடுத்ததாக உங்களை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு தான் ஃபுட்டு, ஓகேவா? அப்போ உங்களை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ஆண்டவருடைய வசனம் மிகவும் முக்கியம். ஊழியக்காரர்களுடைய பிரசங்கங்கள் மிகவும் முக்கியம். நாம் தியானித்து அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறோம் பாருங்க, த பர்சனலான சத்தியம், அதுவும் ரொம்ப முக்கியம். இதுதான் நம்மளை ஹெல்த்தியாக வச்சுக்கிறோம். ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மளை என்ன செய்யும்? நாம் ஜீவனோடு இருக்க உதவி செய்கிறது. அப்போ இது ரெண்டும் இன்றியமையாதது. இது ரெண்டையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விட்டுறவே கூடாது. இந்த சத்தியத்தையும் நீங்கள் அறிந்து கொண்டீங்க இன்னைக்கு இந்த ஓமையின் மூலியமாக. எப்படி நம்மளுக்கு சரீர பிரகாரமான வாழ்க்கையில் ஃபுட்டும் வாட்டரும் ரொம்ப இன்றியமையாததோ, அதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்மளுடைய ஆவிக்குரிய மனுஷனுக்கு கர்த்தருடைய வசனமும் கர்த்தரை கூடவே இருந்து நடத்துகிற அந்த பிரசன்னமும் மிகவும் இன்றியமையாதது. அது இல்லாட்டினா நம்மளால் என்ன செய்ய முடியாது? ஆவிக்குரிய வாழ்வு வாழ முடியாது. எப்படி சரீரம் அது இல்லாட்டினா மரித்து போய் விடுகிறதோ, அதே போல் ஆவிக்குரிய வாழ்வு நம்முடைய வாழ்க்கையில் மரணம் அடைந்ததாக காணப்படும். அதனால் ரொம்ப கவனமாக இருந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் இதை ரெண்டையும் நீங்கள் காத்து கொள்ளுங்க. உங்களை நீங்களே செக் பண்ணி கொள்ளுங்க. ஆவியானவர் இப்படி நடத்துகிறாரா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி கொண்டு உங்களை கவனமாக பார்த்து கொள்ளும்போது கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? ஆசிர்வதித்து அழகாய் நடத்துவார். ஆமேன். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த ஓமைக்காகவும் அந்த சத்தியத்திற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். இதன்படி ஒரு நாளும் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாங்கள் மரணம் அடைந்து விடாதபடிக்கு உம்முடைய பிரசன்னத்தையும் உம்முடைய வசனத்தையும் நாங்கள் தொடர்ந்து பெற்றுக்கொள்ள, தொடர்ந்து அதனோடே நாங்கள் ஜீவிக்க தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த ஓமையின்படி, இந்த சத்தியத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.